வணக்கம் and welcome back. So நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஏப்ரல் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்க Morbius மூவியோட box office prediction. So இந்த மூவி பார்த்தீங்கன்னா box office எவ்வளோ கலெக்ஷன் பண்ணணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Morbius movie பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரிலீஸ் டேட் தள்ளி போயிட்டு இப்போ ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. ஸோ இந்த மூவியோட ப்ளஸ் மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு பெரிய ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பைடர்மேன் சம்மந்தப்பட்ட ஒரு கதாபாத்திரமாக காணப்படுது. சோனி எடுத்த வெனம் 2 மூவி பார்த்தீங்கன்னா box office இல் ஒரு ஹிட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இந்த Morbius மூவியும் சோனி எடுத்திருக்காங்க. வெனம் 1, 2 மூவிக்கு பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ரிவ்யூ வந்தாலும் அந்த ரெண்டு மூவி பார்த்தீங்கன்னா box office இல் ஒரு சக்ஸஸான மூவி அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால இந்த Morbius movie பார்த்தீங்கன்னா box office இல் சக்ஸஸான வாய்ப்பு அதிகளவு காணப்படுது. ஸோ இந்த மூவி ரிலீஸ் அப்போ பார்த்தீங்கன்னா வேறு எந்த பெரிய மூவி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகலை. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மூவிக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மூவியோட மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவிக்கு ரிலீஸ் டேட் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தடவை தள்ளி போயிருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த மூவி எதிர்பார்ப்பு வர வர குறைஞ்சி போயிருக்கு. ஸோ அதே போல் இந்த மூவியோட ஸ்டார் ஜேரட் லிட்டோவை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2016ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன சூசைட் ஸ்குவாட் மூவியில் ஜோக்கராக ப்ளே பண்ணியிருப்பார். ஸோ அந்த மூவியில் இவர் ஜோக்கராக ப்ளே பண்ணது பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் கலர்மையான விமர்சனத்தை பெற்றுக்கொண்டார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த Morbius மூவிலையும் சொதப்பிடுவார்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மூவியோட இப்போ இந்த box office prediction எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவி ஓப்பனிங் வீக்கெண்டில் டொமஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா 50 மில்லியன்லேருந்து 60 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்குள்ளே box office இல் ஏட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. அதே போல் இந்த மூவி டோட்டல் டொமஸ்டிக்காக 125 மில்லியன்லேருந்து 150 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்குள்ளே ஏர்ன் பண்ணலாம். அதே போல் இந்த மூவி இன்டர்நேஷ்னல் கண்ட்ரிகளில் எவ்வளோ ஏர்ன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 200 மில்லியன் அமெரிக்கன் டாலர்லேருந்து 300 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்குள்ளே ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஃபைனல் box office collection எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 300 மில்லியன் அமெரிக்க டாலர்லேருந்து 450 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்குள்ளே இந்த மூவி box office இல் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த Morbius மூவி box office இல் எவ்வளோ ஏர்ன் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை நீங்கள் கீழே காமெண்ட்டில் தெரிவிச்சுட்டு போங்க. ஸோ இந்த வீடியோவில் தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே போன்று இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரை உங்களை பெற்றிருக்கேன். நன்றி, வணக்கம், பாய்.